இவ்வளோ பரபரப்பான இந்த பகுதியில் இப்படி ஒரு அமைதியான மன நிம்மதி தரும் கோவிலா என இந்த கோவிலுக்கு வருபவர்கள் செல்பவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. அவ்வளவு அருமையான கோவில் இது. நிமிஷாம்பாள்ன்ற பெயருக்கு ஏற்ற மாதிரி அம்பாள் நிமிஷத்தில் மக்களுடைய வேண்டுதலையும் குறைகளையும் தீர்த்து வைக்கிறதா மக்களால் ந நம்பப்படுது. ஆனால் நிமிஷம்ன்ற சமஸ்கிருத சொல்லுக்கு கண்கள்ன்ற ஒரு அர்த்தம் உண்டு. லலிதா சஹஸ்ரநாமத்தில் வர ஆயிரம் பேரில் இந்த பேரும் ஒன்று. இதனுடைய அர்த்தம் வந்து ஒரு பார்வையாலேயே பக்தர்களோட துன்பங்களை சம்ஹாரம் செய்து அவங்களோட வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடியவள் என்பதால் தான் அன்னைக்கு நிமிஷாம்பாள்ங்கிற பேர் வந்தது. இந்த கோவிலில் தசமி திதி வழிபாடு ரொம்ப விசேஷமானது. அதற்கு ஒரு காரணமும் உண்டு. முன்பு ஒரு காலத்தில் முக்தராஜன்ற ஒரு மன்னன் கலிதர்மப்படி ஆட்சி புரிஞ்சு வந்தான். அவனோட ஆட்சியில் மக்கள்லாம் சுபிட்சமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு சமயம் ஜானு சுமண்டலன்ற அரசன் முக்தராஜனோட நாட்டு மக்களுக்கு